I love you. I love you. I மாமா, நீங்க மூணு பேர் தான் இந்த ஊருக்குள்ளே பளிச்சுன்னு மாமா, I love you. நம்ம எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்? ஐயா, நம்ம எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்? நம்ம எவ்வளோ நாள் நின்னுங்க. எம்மா, எம்மா, பேய்! ஐயா, பேய்! எம்மா, பேய்! ஐயா, பேய்! எம்மா, பேய்! ஐயா, பேய்! ஐயா, பேய்! மாமா, பேய்! ஆமாமா, பேய்! தம்பி, பேய்! அண்ணா, பேய்! ஐயா, பேய்! நானா, ஐயா, பேய்!
நந்தா.
மூணு பேர் குத்தம் செய்யறேன் நானு. எனக்கு நான் ஓட்டுறேன் அதானே.
அந்த சைடு போய் வந்தா ஒரு அர்த்தம்.
எங்கெல்லாம் போச்சு உங்களுக்கு?
ஏய்,
அந்த
அந்த மாமா போய் லவ் பண்ணிட்டாரு.
மாமா
என்ன வந்து உண்மையா அழகாகிறண்ணா.
அவர் தான் என்ன கூப்பிட்டாரு. வா வா, நம்ம ஓடிக்கலாம்.
ஏய், அந்த மாமா நல்லா தான் இருக்கிறாரு.
ஆமா, பளிச்சுங்கிறாரு.
அந்த சேல்ரா என்ன என்ன ரெண்டாம் கட்டம் கூட என்ன பண்றது அவரு உன்னை வச்சு?
ஆ, பளிச்சுங்கிறாரு. ஏய், நான் இந்த ஊர்லயே என்ன விட எந்த சக்காலத்து அழகாகிறான்னு சொல்லி பார்க்கலாம்.
பாவி, ஐயோ அவதாரம்.
ஆ. ஏய், யார் இருக்கிறான்னு சொல்றீ?
அப்படி போய் நில்றி,
ஏய், யார் இருக்கிறான்னு சொல்லுறீ?
அப்படி போய் நில்றி.
ஏய், போடி.
ஏண்டி
ஏய், அக்கா வந்துக்கிறேன்டா, வாங்கடா. டப்பாங்க டப்பாங்க.
ஏண்டி உன் கூந்தலுக்கு என்னடி போடுற?
ஓ. ஏய், உன் தலைகளை என்ன போடுற நீ?
நான் சிக்ஸ் ஆம் போடுறேன்டி.
நீ சிக்ஸம் போடுறியோ செக்ஸம் போடுறியோ, நான் என்ன பண்றேனோ களிமண் போடுறேன், களிமண்.
என்னடி போடுவேன்?
ஆமா, ஆயுர்வேதமான களிமண்.
களிமண் கெமிக்கல்.
இதெல்லாம் மொத்தம் கெமிக்கல்.
ஏண்டி நான் ஒரு பொட்டு வச்சுக்கணும்.
ஓய், ஆ
முன்னாடி நேரு பொட்டு.
ஏய், நீ விட்ட நீ சின்ன பொட்டா வைக்கிற, அம்மா பத்தினி நீ அதான் பெரிய பொட்டை வைப்பேன்.
ஆ ஆ பெரிய பொட்டா வச்சுப்பேன். பாவி சரிதான். ஐயோ முன்னாடி ஒரு பக்கம் தூக்கிங்குது, ஒரு பக்கம் ஒண்ணு காணா.
அத வேற கேட்டுட்டியாடி,
அழுவாத சொல்லுடி,
நான் எப்படி நீ சொல்லுவேன்?
அழுவாத சொல்லுடி.
ஏய், வேலை வாயால சொல்ல சூத்தால சொல்லுவாங்க. ஏய் ஏய், முன்னாடி வா, கேளு.
ஏண்டி உன் பேர் நாடி என்ன?
ஓ, என் பேர் என்ன தெரியுமா? என் பேர் மினி பஸ் மினிமா.
முனி பேச மினிமா. ஏன்டி அப்படி வச்சிருக்க?
வரம் குரங்கெல்லாம் ஏறுறதுக்கு தானா?
அவ்வளோதான், நம்ம மாமா தள்ளி போ.
ஏய், எனக்கு இன்னொரு பேர் இருக்குதுடி, எங்க அப்பா வச்ச பேரு.
ஆ ஆ இன்னும் ரெண்டு பேரா?
ஆமா,
ஊர்ல என்ன ஒரு பேர் தான் இருக்கும், ரெண்டு பேர் வைப்பாங்களா?
அது எங்க அப்பா வச்சாரு.
உங்க அப்பா வச்சாரா?
என்ன வச்சாரு தெரியுமா?
என்ன வச்சாரு?
எங்க அப்பா வந்து கிரேன் டிரைவரா இருந்தாராம்.
கிரேன் டிரைவரா இருந்தாரு. ஆ ஆ
அன்னைக்கு எங்க அம்மாவுக்கு போத்து வலி வந்துச்சான்.
ஓட்டு வண்டி.
ஏய், ஓத்து வலி,
ஏய் என்ன என்ன வார்த்தை போற?
ஓத்து வலி,
ஏய் வயிற்று வலி.
ஏய் ஓத்து வலி.
ஏய் வயிற்று வலி.
சரி அம்மா, வயிற்று வலி வந்துச்சம்மா. அன்னைக்கு எங்க அப்பா என்ன பண்ணாரு, கிரேன் ஓட்டின்னு போனாரு.
கிரேன் ஓட்டி போனாரு. ஆ
அந்த வண்டியில தூக்கி போட்டு போயிட்டு இருக்கிறாரு ஹாஸ்பிட்டலுக்கு.
ஓ நீ வயிற்றுல இருக்கும்போது இடுப்பு வலின்னு சொல்லணும் அது.
ம், அப்படியா? முன்ன பின்ன தெரிஞ்சா தெரிஞ்சிருக்கும்.
ஆமா சொல்லுடி. ஆ ஆ ஆ இட்டு போயிட்டாரு.
எனக்கு புதுசு. ஏம்மா ஏம்மா அந்த வண்டியிலே இட்டுன்னு போனாரு. அந்த வண்டியிலே நான் பிறந்துட்டு அதனால எங்க அப்பா என் பேர் கிரேன்னு வச்சுட்டாரு.
நீ பிறந்துட்ட. கிரேன் வச்சிட்டாரு.
ம், டேய், என் பேரை கூப்பிடணும்னா என்னை இச்சுன்னு இல்லாம கூப்பிடக்கூடாது.
நல்லா தான் நிக்கிற அழகா பேரு. ஆ ஏய் கிரேனு கிரேன் தான் அழகா கூப்பிடுவாங்கடி.
கே கிரேன் கிரேன்னு கூப்பிடுறாரு.
ஆ
எங்க அப்பா பேர் ஓம் சக்தி ராமசாமி.
அடிப்பா ஓம் சக்தி ராமசாமி.
அதுக்கு என்ன வரும் இச்சிலு?
ஓ
ஓ, என் பேரு கிரேன்.
கிரேன்.
சரி சொல்லு.
அந்த பையன் சொல்லு சொல்லுவாங்க. ஏய் ஏய் ஏய், அந்த பையன் சொல்லு,
நைனா வாடா, நீ சொல்றா.
டேய்
அந்த பையன் சொல்லு.
என் பேர் சொல்லு. எங்க அப்பா பேர் ஓம் சக்தி ராமசாமிக்கு ஓ, என் பேரு கிரேன்.
ஆ சொல்றா.
சரி சொல்லு.
ஐயோ
கூப்பிடுறான்.
ஏய் பேர் கேட்டாங்களா? Town bus town bus Minima வச்சுக்கோ போ.
Mini bus mini bus.
அதான் அதான். ஏண்டி என்னடி ஒரு பக்கம் தூக்கி ஒரு பக்கம்
ஓ, அத வேற கேட்டுட்டியாடி.
என்னடி?
மறந்து போட்டு பார்த்தா மறக்காத விட்டுக்கிறியாடி.
ஆ ஆ
ஏய், எங்க வீட்டுல காவேரி நிலம் நினைக்குது.
எங்க நிக்குது அது?
எங்க வீட்டுல இங்க காட்டுல ஊருக்கு வந்து கும்பிடுறதுக்கா?
அப்படி காமி சைலண்ட் வந்து டேய்.
ஏய், எங்க வீட்டுல காவேரி நிலம் தான் இருக்குது.
ஆ
அந்த காவேரி நிலத்துல எங்க அப்பா தான் டெய்லி போய் தண்ணி போய் விடுவாரு.
ஆ தண்ணி பாய விடுவாரு. ஆ இந்த சமயத்துல உடம்பு சரியில்லை.
அன்னைக்குன்ற சமயத்துல எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. ஏய், உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லையம்மா.
ஆ சரி.
என்ன பண்ணாரு? என்ன போய் அனுப்பிச்சிட்டாரு அன்னைக்கு.
ஆ குழந்தை குழந்தை தண்ணி விட்டு வா.
ஏம்மா குழந்தை குழந்தை நீ போய் தண்ணி விட்டுவாமா.
ஆ ஆ
ஏம்மா நான் முன்ன பின்ன தண்ணியே விட்டதில்லை, பம்ப் செட்டால போனதும் இல்லை.
விட்டதில்லை, போனதும் இல்லை.
நான் போய் நின்னுன்னு பிஸ்கா பிஸ்கான்னு முழிக்கிறேன்.
நின்று வந்து பிஸ்கா பிஸ்கான்னு முடிச்சுங்கிற.
ஏன்னா அங்கே ரெண்டு பட்டன் இருக்குமா, எந்த பட்டன் தான் தண்ணி வரும்,
ரெண்டு பட்டன் இருக்குது. ஆ
எந்த பட்டன் தான் தண்ணி வரும், ரெண்டு தண்ணி வரும்.
ஆ ஏய், எந்த கை வைக்கிற? என்ன பழக்கம்?
ஏம்மா அந்த ரெண்டு பட்டன் வந்துட்டா அந்நேரத்துக்கு தான் சப்பனா மாத்துவானோ.
ஆ ஏய், சப்ளை மாத்துவாங்க.
ஓ ஏ சப்பனா மாத்துவானா, ஏ சப்பனா மாத்தணுமாமா, சப்பனா மாத்துவானா.
ஏய், சப்ளை மாத்துவாங்க. ஐயோ, சப்ளை டி. ஆ சவுண்ட் வந்து வரல.
வரு வருன்னு சவுண்டு தான் வந்து சரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு திருப்பி பண்ணிடணுமா.
ஆ ஆ
நான் ஏம்மா பச்சாலை பட்டு வந்துட்டு நான் அடக்கு ஒரு பாப்பாத்துட்டேன்.
ஆ ஆ
ஏம்மா நான் போய் அடக்கு ஒரு பத்து மாதிரி எங்க பார்த்தா இந்த பணமத்துக்கு போய் பார்த்துட்டு
ஆ பணமத்து கீழே போய் பார்த்துட்டேன்.
அங்க எதுக்கு ஒரு பணமாய் ஒரு மீன் போய்க்குது.
விழுந்து போய்க்குது.
ஏம்மா
ஆ அழுவாதடி, குலுங்கி குலுங்கி அழுவா. ஏய், அழுவா சொல்லுடி. ஐயோ.
அம்மா அனுபல வந்து ஏம்மா அனுபல வந்து பணமாய நினைச்சு
ஆ ஆ ஆ அடி பாவி, ஒரு ஆடு சாப்பிட என்னடி பண்ணிட்டு இருந்திய?
நான் தான் நல்லா பெருமை பத்துங்கிறேன்.
அடி பாவி, இந்த மாதிரியா இருந்த அடக்கூட்டமா பத்துந்த.
ஓ அடை கொடுமா கொஞ்சமா பத்துங்கிறேம்மா. அதுதான் பட்டு மேலே போச்சு.
ஆ மேஞ்சிட்டு சரி, அவதாரம். சரி வா.